எதுக்கு இப்படி பாடல், இப்படி ஒரு இசை, இப்படி ஒரு கைத்தட்டுனா, அவர் நம்மளை அவ்வளோ உயர்த்திட்டார். எங்கே கீழே கடந்தோம், ஒன்றும் இல்லாமல் இருந்தோம், நம்மளை ஓஹோன்னு வாழ வச்சிருக்காரு. அதனால தான் இப்படி துதிக்கிறோம். சும்மா கிடையாது, ஒரு கடமையா ஏதோ துதிக்கணும், துதிச்சு தான் ஆகணும் அப்படி கிடையாது. சந்தோஷத்துடன் செய்கிறோம், விரும்பி செய்கிறோம். ஏன்னா நம்மளை அப்படி ஆசீர்வச்சிருக்கிறார். உங்களுக்கு அப்படி அது வரலைன்னா துதி ஒன்றும் இல்லை, அவரை இன்னும் கொஞ்சம் நல்லா ருசிச்சு பார்க்கணும் நீங்கள், அவ்வளோதான். ருசிச்சு பார்த்தீங்கன்னா வந்துடும். சிலர் வந்து இல்லை நான் கை தட்ட மாட்டேன், கையை உயர்த்த மாட்டேன், இப்படி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, கர்த்தர் அவங்கள நல்லா ஆசீர்வதிச்சாருன்னா கையும் தட்டுவாங்க, கையும் உயர்த்துவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. ரொம்ப ஓவர் அப்படி பேசுகிறவங்க வந்து அவரை போதுமான அளவுக்கு ருசிச்சு பார்க்கல. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எத்தனை விதத்துல நம்மளை உயர்த்தி இருக்கிறார். ஆவிக்குரிய ரீதியில் குப்பையில கிடந்தோம், பாவத்தின் சேற்றில கிடந்தோம். இப்படிதான் வேதம் போதிக்குது. சில நேரம் இப்படி போதிக்கப்படாத நம்ம வேதம் வேதத்தினுடைய போதனை அறியாததுனால சில விசுவாசிகளுக்கு அதை குறித்த ஒரு பாராட்டு இல்லை. எவ்வளோ கீழே கிடந்தோம், எங்கிருந்து நம்மளை தூக்கி எடுத்தார், எப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மளை ரட்சித்தார்னு நிறைய பேருக்கு தெரியாததுனால அவங்களுக்கு அப்படி ஒரு பாராட்டு மனசு இல்லை. ஆனா அதுதான் உண்மை. நாம பலவீனர்களாக இருந்தோம், குப்பையில கிடந்தோம், பாவத்தின் சேற்றில கிடந்தோம், தேவனுடைய சத்துருக்களாய் இருந்தோம், எதிரிகளாய் இருந்தோம், அந்நியர்களாய் இருந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை தூக்கி எடுத்து குடும்பத்துல சேர்த்து கழுவி சுத்திகரிச்சு நீதிமானாக்கி பிள்ளையாக்கி பெரிய ஒரு சுதந்திரத்தை கொடுத்து விட்டார், பெரிய வல்லமையை கொடுத்து விட்டார், பெரிய ஒரு எதிர்காலத்தை கொடுத்து விட்டார். இது ஆவிக்குரிய விதத்தில். மற்ற விதத்திலையும் தேவன் உங்களுக்கு பல காரியங்களை செய்திருப்பார். கடனிலிருந்து ஒருவேளை விடுதலை ஆக்கியிருப்பார், சரீர சுகத்தை கொடுத்திருக்கலாம். இல்லைங்க எனக்கு இப்படிலாம் நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு நம்புங்க, உங்களுக்கு நடக்கும், நம்புங்க, நடக்கும். அவர் இப்படிப்பட்ட தேவன். சங்கீதம் நூத்தி பதிமூணு ஏழு சொல்லுது பாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இல்லைங்க நான் ரொம்ப சிறியவங்க, நான் ரொம்ப எளியவங்க, எனக்கு இப்படிலாம் நடக்கலையேங்க. நடக்க போதுங்க. அப்படிப்பட்ட ஆளை தூக்குறவர் தான் அவர். நடக்க போதுன்னு இப்ப நம்புங்க. கொஞ்ச நாள்ல அதனுடைய பலனை நீங்கள் பார்ப்பீர்கள். அவை தொடர்ந்து நாம் அவரை உயர்த்துவோம்.